அன்பு உறவை வளர்க்க உரையாடல் மிகவும் அவசியம். February மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை. மறையுரை சிந்தனை. அன்பு உறவை வளர்க்க உரையாடல் மிகவும் அவசியம். எவ்வாறு ஒரு மரத்திற்கு நீர் தேவையோ அதேபோல அன்புக்கு உரையாடல் மிகவும் அவசியம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் தாங்கள் செய்தவை கற்பித்தவையெல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். நிறைவான அன்பிலிருந்து ஒரு உரையாடலை பிரிப்போமானால் அதில் மீதம் இருப்பது மறுதலித்தலும் ஏமாற்றமுமே. திருத்தூதர்களின் சிறிய உரையாடல் கூட அவர்கள் இயேசுவை சார்ந்து வாழ்கின்றார்கள் என்பதை எடுத்து கூறுகின்றது. மேலும் அச்சிறிய உரையாடலே அவர்களின் தேவையை இயேசு அறிவதற்கும் உதவுகின்றது. நாம் வாழும் குடும்பத்தில் ஒருவர் மற்றவரோடு உரையாடும் பொழுது, மறைவு இல்லா வாழ்க்கை வாழும் பொழுது குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் பிறக்கின்றது. ஆகவே மறைவு இல்லா பகிர்வு பலவீனத்தின் அடையாளம் அல்ல, மாறாக நம்பிக்கையின் அடையாளம் என்பதை உணர்ந்து வாழ்வோம்.